தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஏப்ரல் ஆறாம் தேதி பறக்கும் படை அதிகாரிகள் நான்கு கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றினர். சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். அந்த பணம் நெல்லை பாஜக வேட்பாளர் Nainarnagendran சார்பில் ஓட்டுக்கு கொடுக்க எடுத்து சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியானது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த தாம்பரம் போலீசார் விசாரணைக்கு ஆஜராகும்படி நயினாருக்கு சம்மன் அனுப்பினர். பின்னர் இந்த வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டது. இதுவரை பதினைந்துக்கும் மேற்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக பாஜக மாநில அமைப்புச் செயலாளர் கேசவ விநாயகம், பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் சேகருக்கும் சிபிசிஐடி போலீசார் சம்மன் அனுப்பினர். இதில் எஸ் ஆர் சேகரிடம் விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் கேசவ விநாயகம் இன்னும் ஆஜராகவில்லை. இந்த நிலையில் எந்த காரணமும் சொல்லாமல் சம்மன் அனுப்பியுள்ளதால் சம்மனை ரத்து செய்ய கோரி கேசவ விநாயகம் ஹைகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் பெயருக்கும் தனது பெயருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் விதமாக போலீசார் சம்மன் அனுப்பியுள்ளனர். பறிமுதல் செய்த பணத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அரசியல் உள்நோக்கத்துடன் நடக்கும் புலன் விசாரணையே சட்டவிரோதமானது என்பதால் இந்த வழக்கின் விசாரணைக்கு தடை விதிப்பதோடு வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் மனுவில் கேட்டுள்ளார். இந்த மனு நீதிபதி சி சரவணன் முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் வி ராகவாச்சாரி சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேருக்கும் மனுதாரருக்கும் எந்த தொடர்பும் இல்லாத நிலையில் சம்மன் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறினார். கேசவ விநாயகத்திற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்படாத நிலையில் இந்த வழக்கை ரத்து செய்யக்கோரி அவர் மனு தாக்கல் செய்துள்ளதாக சிபிசிஐடி தரப்பில் கூறப்பட்டது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி கேசவ விநாயகத்தின் கோரிக்கையை ஏற்க மறுத்தார். இது தொடர்பாக காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணையை ஜூன் மூன்றுக்கு ஒத்திவைத்தார்.